ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது இந்த நிகழ்ச்சியை நாம் முதல் முதலாக கருத்தரங்கமாக ஆரம்பம் செய்யலாம் என்று நினைத்தோம். அதனால் இப்பொழுது அதை மாற்றப்பட்டு இறை இல்லத்தில் ஒரு ஈமானிய அமர்வு என்ற அந்த மைய கருத்தை கொண்டு எதிலிருந்து இந்த நிகழ்ச்சி ஆரம்பிப்போம் செய்ய என்றால், நாம் எப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் வாழ்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். ஏன் இந்த கருத்தரங்கம் ஆரம்பம் செய்கிறோம், இல்லை ஏன் இந்த இறை இல்லத்தில் கூடும் நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கிறோம்? ஆண்கள் பெண்கள் அனைவரும் இங்கே அமர்ந்து நாம் அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்க வேண்டும் என்று நல்ல எண்ணம் நல்ல நோக்கத்தில் அமர்ந்திருக்கும். இந்த விடுமுறை நாட்கள் கிட்டத்தட்ட இந்த பொங்கலில் 5 நாள் விடுமுறை நாட்கள் ஒவ்வொருவரும் எங்கெங்கே சுற்றுலா செல்கிறார்கள், ஏதேதோ பொழுதை கழித்துக் கொள்கிறார்கள், சினிமா தியேட்டர்கள், சுற்றுலா தலங்கள் என்று அப்படி கழித்துக் கொண்டு இருக்கும் போது நாம் ஏன் இந்த இடத்தில் உட்கார்ந்து அமர்ந்து கேட்க வேண்டும்? நாம் ஏன் இந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்பதற்கு ஒன்று கூடியிருக்கிறோம்? அதில் முக்கியமான ஒரு விஷயம்தான் இன்று நாம் வாழக்கூடிய காலம் அந்த மாதிரி. நாம் எப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், ஒரு முஸ்லிமான ஒரு பெண் அல்லது ஒரு முஸ்லிமான ஒரு ஆண் இஸ்லாமிய ஆடை அணிந்து கொண்டோ அல்லது இஸ்லாமிய அடையாளங்களோடையோ ஏதாவது ஒரு குற்றத்தை செய்தால் அல்லது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய செயலை செய்தால் அதை ஒரு ஈமான் கொண்ட ஒரு முஸ்லிம் அதை இப்படி செய்யாதீர்கள் என்று இவர்களிடம் தடுத்தால் அந்த தடுத்த நபர்களை விமர்சனம் செய்யக்கூடிய மக்கள் இன்றைய காலத்தில் மிக மிக அதிகமாகிவிட்டார்கள். ஒரு ரீல்ஸ் செய்து ஒரு ஆடக்கூடிய ஒரு பெண், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் கண்ணியமாக்கின ஒரு ஆடையை வைத்து ஆடக்கூடிய ஒரு பெண் அல்லது தாடி வைத்து தொப்பி வைத்துக் கொண்டு இஸ்லாமிய அடையாளத்தோடு செய்யக்கூடிய ஒரு ஆண் இதை ஏதாவது ஒரு மார்க்கத்துக்கு முரண்பான ஒரு வேலை செய்தால் இப்படி செய்யாதீர்கள் என்று அவர்கள் எச்சரிக்கை செய்யும் போது எப்படிப்பட்ட அவர்கள் விமர்சனம் வருகிறார்கள்? உன் வேலையை பாரு, இது உனக்கு தேவையா, நீ ஏன் ஆடுறத பாக்குற, நீ ஏன் பாடுறத பாக்குற என்று நன்மையை ஏவக்கூடிய மக்களை தடுக்கக்கூடிய மக்கள் தான் என்று அதிகமாக உள்ளார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் மீது சொல்லலாப்படாத விமர்சனங்கள், நீ யோக்கியமா, உன் குடும்பம் யோக்கியமா என்று அந்த அளவுக்கு விமர்சனத்தின் உச்சகட்டத்துக்கே போய் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? இன்றைய முஸ்லிம்கள் அல்லாஹ்வுடைய வல்லமை அறியவில்லை, அல்லாஹ்வுடைய ஆற்றலை அறியவில்லை. அல்லாஹ் தான் படைப்பாளன், அல்லாஹ் தான் அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் தான் அனைவருக்கும் உணவளித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை இன்றைய முஸ்லிம்கள் யாரும் அதை சிந்திப்பதில்லை. அதை சிந்திப்பது கம்மியான காரணத்தினால் பொங்கல் கொண்டாடுவது ஹலால், தீபாவளி கொண்டாடுவது ஹலால், நியூ இயருக்கு கேக்கு வெட்டுவது ஹலால், பிறந்த நாள் தானே கொண்டாடுவது ஹலால், என் பிள்ளை ஆடி அதில் பரிசு வாங்குவது ஹலால், 10 ஆண்கள் 100 ஆண்களுக்கு முன்னால் என் பிள்ளை ஆடுவதே ஹலாலாக அதை பெருமையாக பார்க்கக்கூடிய மக்கள்கள் இன்று தோன்றிவிட்டார்கள். எந்த அளவுக்கு மோசமாக ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது.
அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் நம்முடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும், நம் இறையச்சத்தை பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய வல்லமையை தெரிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் இது போன்ற மார்க்க அமர்வுகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஆகையால் இந்த அமர்வுகளில் நிச்சயமாக ஒவ்வொருவரும் கலந்து கொண்டு தம் ஈமானை பாதுகாக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, காலையில் ஒருவன் மூமினாக இருப்பான், மாலையில் முஷ்ரிக்காக மாறிவிடுவான், மாலையில் மூமினாக இருப்பான், காலையில் முஷ்ரிக்காக மாறிவிடுவான். அந்த காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சந்தேகங்களாம் வேண்டாம். அந்த காலத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். நன்மை செய்பவர்களை தடுப்பவர்களும் நன்மை செய்வோர் இயேசுவர்கள் மத்தியிலுமே வாழக்கூடிய மக்களாக நம்ம ஆகிவிட்டோம். ஆகையால் நம்முடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும். இதில் ஒரு படியாக சொல்ல வேண்டும் என்றால், அந்த போர் அது போன்று ஆடக்கூடிய பெண்களையோ ஆண்களையோ ஒரு கூட்டம் அவர்களை ஏற்றி விடுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், அவர்தான் வீரப்பெண், அவர்தான் பெரியாருடைய பேத்தி என்று வீர என்னென்னமோ அவர்கள் பட்டம் கொடுத்து அந்த பெண்களை ஆட விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய கூட்டம் வருகிறது. இதெல்லாம் எந்த கூட்டம் என்றால், அல்லாஹ் சொன்ன அந்த ஹிஜாபை பேணி ஒரு பெண் போனதுக்கு 40-50 கயவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் விட்டு அந்த பெண்ணுடைய ஒரு பெண்ணை 40-50 பேர் சுற்றி வளைத்து அந்த ஆடை அணியக்கூடாது, அந்த ஆடையை அவுத்து போடு என்று சொல்லக்கூடியவர்கள் தூக்கி கொண்டாடக்கூடிய காலம். இவர்கள் எல்லாம் நமக்கும் பாடம் எடுக்கக்கூடியார்கள். இவர்கள் மட்டுமே பாடம் எடுக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் மார்க்கத்தை சொல்லக்கூடிய மக்கள் மத்தியில் நாம் எல்லாம் இனிமேல் அமைதியாக போய்விட வேண்டும், நாம் உண்டு நம் தொழுகை உண்டு, இனிமேல் எந்த பிரச்சாரம் நாம் செய்ய வேண்டாம் என்ற காலம் வந்துவிட்டதோ என்று பயப்பட வேண்டிய நேரம் இருக்கிறது. ஆகையால் இது போன்ற நிகழ்ச்சிகளை அலட்சியம் செய்யாமல் அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை கேட்க வேண்டும் எண்ணத்தோடு அல்லாஹ்வுடைய வல்லமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த நோக்கத்தோடு இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை நாம் ஆரம்பம் செய்வோம். முதல் உரையாக இன்ஷா அல்லாஹ் மௌலவி ஃபாசில் பிரதோசி அவர்கள் மௌலவி ஃபாசில் பிரதோசி அவர்கள் மனிதன் தோற்றமும் ஏகத்துவமும் என்ற தலைப்பில் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.